Hi friends, நான் உங்கள் ganesh raghav. இன்றைக்கி நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கோங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு சிவன் கோயிலுக்கு போக போகிறோம். Kanchipuram the land of thousand temples அப்படின்னு சொல்லுவாங்க, டெம்பிள் சிட்டின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ வந்து நிறைய கோயில்கள் இங்கே இருக்குது. இங்கே நிறைய சிவாலயங்கள் இருக்குது. நம்மளே வந்து வருஷம் வருஷம் வந்து நூற்றி எட்டு சிவன் கோயில்களுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். அதில் ஒரு அற்புதமான ஒரு ஃபீல் குட் அந்த கோயில்னா அது இந்த கோயில் தான். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அன்பீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில். இது திருக்காலிமேடு திருக்கச்சிநெறி கரைக்காடு அப்படின்னு சொல்லிட்டு padal petura stalam. அந்த ஸ்தலத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது. இப்போ திருக்காலிமேடுன்னு அழைப்பாங்க. அங்கே இருக்கிற அன்பீஸ்வரர் கோயிலுக்கு போக போகிறோம். இந்த கோயில் பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. இந்த கோயிலுக்கு வர வழியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு நிறைய பேருக்கு தெரியாத கோயில். ஃபீல் குட் மூவின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஃபீல் குட் கோயில் இது எனக்கு. ஸோ இந்த கோயிலை உங்களுக்கு காட்டலான்னு ரொம்ப நாளாக வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி தான் வந்து நம்மளுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இப்போ போய் அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலில் என்னென்னலாம் இருக்குது, சிவபெருமான் எப்படி இருக்காரு, அந்த கோயில் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு, அந்த கோயிலோடைய விவரங்கள் அனைத்தும் இந்த காணொலியில் இருக்கும். வாங்க போகலாம்.
நான் வெட்டிகள் எடுத்து கொடுத்துறேன், ரீல்ஸ் போடுவீங்களா? ம். ஏன்னா ட்ரெயின் லேட்டாக போகுது. பாண்டிச்சேரி வண்டினா சீக்கிரமாக போனா இது ரொம்ப லேட்டு.
பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ட்ராக் நீங்கள் லொக்கேஷனுக்கு வந்துட்டிங்கன்னா இங்கே வந்து நின்றுடுவீங்க. மேப் லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. மழைலாம் வந்துட்டாலும் அங்கே வண்டி விட்டுட்டு நம்ம நடந்து வரா மாதிரி இருக்கும். மழைலாம் வந்துட்டால் கொஞ்சம் இங்கே தண்ணி தேங்கிடும் தான் நினைக்கிறேன். இப்போ நம்ம இங்கே வந்துட்டோம்னா ட்ராக்கு தாண்டி அங்கே இருக்குது பாருங்கள் கோயில், அந்த பக்கம் போனோம் நம்ம. இந்த கோயிலுக்கு நானும் ஜோவும், என் கூட இன்றைக்கி ஜோ வந்திருக்காரு, நானும் ஜோவும் ஒரு மூணு வாட்டி வந்திருப்போம்ல, மூணு வாட்டி வந்திருப்போம்.
ஆ மூணு வாட்டி ஆயிடுச்சுண்ணா.
ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் எடுத்துகிட்டு வந்தால் தான் வீடியோ பண்ணுற மாதிரி ஒரு நிலைமை ஆயிடுச்சு. அப்போல்லாம் வந்து ஃபோன் மட்டும் எடுத்துகிட்டு போவோம், அப்படியே எடுப்போம். மைக்கு கேக்கு எதுவும் இல்லைனாலும் எடுத்து அப்படியே கேப்சர் பண்ணிவிடுவோம். பட்டு இப்போல்லாம் வந்து எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அது இருக்குது கோயில், போய் பார்ப்போம். ஹோப்ஃபுல்லி கோயில் திறந்துருக்கோம்னு நினைக்கிறேன். திறந்துருக்கோம்ல?
திறந்தானே இருக்கும். ஆ தாத்தா இருக்காரு இருக்காங்க நினைக்கிறேன்.
ம். இங்கே ஒருத்தர் பெரியவர், அவர் தான் பார்த்துக்கிறாரு இந்த கோயிலை. இங்கேயே தான் இருப்பார், இன்னொரு இடத்துலையும் இருப்பாருன்னு சொல்லுவாங்க. இங்கேயே இன்னைக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். இடம் வந்து இப்படி தாங்க இருக்கும் பாருங்க. இப்போ நிறைய வளர்ந்துட்டு இருக்குல்ல மழை.
ஆ நான் அன்றைக்கி அந்த அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க.
ம்
இன்னைக்கு நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. அந்த தாத்தாவெல்லாம் அந்த கோயில் ஆரம்பத்துல கட்டியிருக்காருண்ணா.
ஆமாம், அவரே ஒரு மனுஷனாக வந்து இந்த கோயிலை பராமரித்து அவரே கட்டியிருக்காரு இந்த கோயிலை. அவர் இங்கேயும் இருக்கார். அவர் நான் பேச மாட்டார், எழுதி காட்டுவார்ல.
ஆமாண்ணா. நான் பூட்டியிருக்காங்க.
போய் பார்ப்போம், பூட்டியிருக்க மாதிரி தான் இருக்குது.
இல்லை சும்மா தாப்பால் போட்டு மேலே பூட்டி வச்சிருக்காங்கன்னு தெரியலண்ணா.
ம் வேலை நடந்துட்டுருக்கு போல்.
ஆ அவரே தானே கட்டிட்டு இருக்காருண்ணா, வேறு யாருமே எதுவும் பண்ணலண்ணா.
ம் இங்கே பாருங்க,
பூட்டிருக்காங்க சும்மா இதுவும் இல்லை, இது போட்டு வச்சிருக்காங்க.
சிவலிங்கம்லாம் இருக்குது,
சும்மா
போய் பார்ப்போம். ம் வந்துட்டோங்க. ஐயா அவர் காட்டு, அவர் அவர் போயிட்டார். ஆக்சுவலாக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம், அவர் வந்துட்டார். இந்த இடத்துல தான் அவர் வசிக்கிறாரு. அப்படியே வந்து கோயிலையும் பார்த்துக்கிறாரு.
ஏன் இந்த கோயிலை வந்து நான் ஃபீல் குட் அப்படின்னு சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், ஒரு இடம் வந்து கோயில் பொறுத்த வரைக்கும் அந்த கோயிலில் ஒரு தெய்வீகமான விஷயம் இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த மரம் நான் சொல்லுவேன். இங்கே பாருங்கள், இந்த மரம் இந்த கோயிலோடைய ஸ்தல விருட்சம்னு கூட சொல்லலாம். வில்வ மரம். வில்வ மரம் தானே? வில்வ மரம். வில்வ மரம் இங்கே இருக்கிறது வந்து இந்த கோயில் வந்து எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கோயில்ன்றதை நம்ம காட்டுது. சாதாரணமாலாம் எங்கேயும் வந்து இந்த மாதிரி வளராது. இங்கே வளர்ந்து நல்லா இருக்குது இந்த மரமானது. ஐயா வருவார், அவர்கிட்ட நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாடி போயிட்டு சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். கொஞ்சம் கீழே இறங்கின மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இங்கே வந்து பழமையான சிற்பங்கள் நம்மளால் பார்க்க முடியுது. அங்கே சிவபெருமான், பார்வதி தேவி இருக்காங்க. அதுக்கப்புறமா பிரம்மதேவர், இங்கே ஆறுமுகம் முருகப்பெருமான், இங்கே ஒரு பெண் தெய்வம் இருக்காங்க, யாருன்னு தெரியல, அமர்ந்த கோலத்தில் இருக்காங்க. இங்கே சிவபெருமான் அன்பீஸ்வரர். ஓகே, ஆக்சுவலாக சிவபெருமான் பார்வதி தேவி இல்லை, அவங்களும் பெண் தெய்வம் தான் ரெண்டு பேருமே. ஏன் எங்களை ஞாபகம் இருக்கா? ம் சி சிவராத்திரிக்கு வந்தோமே, அதுக்கு முன்னாடியே வந்தோம். Okay okay okay. அதுக்கப்புறமா வராங்களா கோயிலுக்கு? நிறைய பேர் வராங்க. ம் எப்படி எவ்வளோ வருஷமாக நீங்கள் பார்த்துக்கிறீங்க? எவ்வளோ வருஷமாக கோயில் இருக்குது? ஐயா வந்து பேச மாட்டார், அவர் நம்மளுக்கு சொல்லுவார், ஆனால் புரிய வச்சிருவார். பெண்ணு தேடுறீங்களா எழுதுறதுக்கு? இருக்காதுல? ம் எத்தனை வருஷமாக இருக்குன்னு எழுதுறீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க. நீங்கள் இருக்கீங்க. கோயில் கட்டினது.
பூமியிலேருந்து எடுத்தது, பூமியிலேருந்து எடுத்த சிவபெருமான் இவர். ம் பூமியிலேருந்து எடுத்து நீங்கள் நீங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணது, எல்லாமே நீங்கள் பண்ணது. தொண்டைமான், ஆ தொண்டைமான் சோழ வளவனா? தொண்டைமான் சோழ வளவன் காலம். ஓகே. அப்படி ஒரு மன்னர் இருந்தாரா? அவர்னால அவர் காலத்தை இருந்தது. இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுது இந்த காலம்னு? ப புத்தகங்கள் படிச்சிங்களா? படித்ததுனால எப்படி? நீங்கள் படிச்சிருக்கீங்களா? என்ன படிச்சிருக்கீங்க? டாக்டரா? டாக்டரா? எம்பிபிஎஸ்ஸா? ஹோமியோ ஹோமியோபதி ஹோமியோபதி டாக்டர். நீங்கள் ஏன் பேசலை? ஏன் பேச மாட்டேன்றீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பொ பொற படித்தது படித்தது ஓகே. நாற்பத்தாறு பிறந்தது, நாற்பத்தி ஆறில் பிறந்தீங்க. காஞ்சிபுரம் தான் நீங்கள்? கா கா இங்கே தான், இங்கே தான். Okay okay. நீங்கள் பே பேச மாட்டீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு மேலே பேசலையா? நான் உட்காந்துக்கிறேன். பதினஞ்சாம் தேதி இப்போ இந்த வருஷம் ஐம்பத்தாறு ஆண்டு விழா நடந்தது இந்த கோயிலுக்கு. சரி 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 சரி. உங்களுக்கு குடும்பங்கள்லாம் இருக்கா? இருக்கு. வேற நீங்கள் தனியாக இருக்கீங்க, இங்கே தான் இருக்கீங்க. Okay okay. நீங்கள் தான் இந்த கோயிலெலாம் கட்டினது, எல்லாமே எடுத்து வந்து பண்ணது, இந்த மரம் வச்சது பூரா நீங்கள் ஒரு ஆள் பூரா. ம் உங்களுக்கு எப்படி தோணுச்சு இதை நம்ம பண்ணணும் அப்படின்னு? சிவன் தான், ஐயா தான் அவர் சொல்கிறாரு, நீங்கள் செய்கிறீங்க. ம் அதுலேருந்து நீங்கள் இப்படி தான் இருக்கீங்க. உங்கள் சாப்பாடு உதவிலாம் நீங்கள் இது பண்ணி எப்படி காசு எப்படி வருது? டாக்டர் என்ன புரியலையே எனக்கு.
கிளினிக் இருக்கா? நீங்கள் நடத்துறீங்க, நீங்கள் கிளினிக் நடத்துறீங்க, இங்கே இருக்கு. ஓ சரி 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 சரி. பெரிய கேஸ்லாம் கேஸ்லாம் கூட பார்ப்பீங்க, பெரிய கேஸ்லாம் கூட பார்ப்பீங்க. ம். எப்படி நீங்கள் பிறவிலேருந்தே பேசாமல் இருக்கீங்களா, இல்லை நடுவில் பேச்சு நின்றுச்சா? பத்து வருஷத்துக்கு முன்னாடியா? நூற்றி பத்தா? நாற்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நி நிறுத்திட்டீங்க, பேசுறதை நிறுத்திட்டீங்க. நீங்கள் நிறுத்திட்டீங்க. ஏன் ஏன் நிறுத்துனீங்க? என்ன காரணம்? சிவன் சொன்னார். ஆ. ஆனால் உங்களால் நினச்சா பேச முடியும், ஆனால் பேச மாட்டீங்க. ஆறு மணி ஆறு மணிக்கு மேலே பேசுவீங்களா? ஓ, காலையில் பேச மாட்டீங்க, அவ்வளோதான். மாலை பேசுவீங்க, மாலை ஆறு மணிக்கு மேலே பேசுவீங்க. சூப்பர். நாற்பது வருஷமாக எப்படி இருக்கீங்க, பெரிய விஷயம். ஆறு மணிக்கு மேலே தான் கிளினிக், கிளினிக்கில் போய் பேசுவீங்க. ஆறு மணிக்கு மேலே பேசாமலே பா இது பண்ணிப்பீங்க, பே பார்த்து பார்த்துருவீங்க. ம். உங்கள் பேர் சண்முகம். ஆண்டு விழா போது பேசுனீங்களா? ஆண்டு விழா போது நூற்றி இருபது நாள், ஆண்டு விழா போது நூற்றி இருபது நாள் பேசுனீங்க. பேசாமல் இருக்கு. ஓகே. முழுமையாக முழுசாக வந்து பேசலை. ஆண்டு விழாலேருந்து நூற்றி இருபது நாள் வந்து காலையிலையும் பேசலை, மாலையிலையும் பேசலை பேசலை. சரிங்க சரிங்க. உங்களுக்கு ப பசங்க இருக்காங்க. இப்போ இந்த கோயில் உங்களுக்கு அப்புறம் யா யார் பார்த்துப்பா, எப்படி என்ன, அவருக்கு தான் தெரியும். ம். இவருக்கு அன்பீஸ்வரன் பேர் வச்சது நீங்கள் தானா? நீங்கள் தான். நல்ல பேர். ஆனால் எந்த எந்த இடத்துலையும் இருக்கு இந்த மாதிரி நான் பேர் கேள்விப்பட்டதில்லை. நல்ல பேர். இது புது மாடல், இதெல்லாம் பண்ணது புது மாடல். ஓகே, முன்னாடி இல்லை. ம்.
யாரும் செய்யலை, நீங்களே செஞ்சது பெரிய விஷயங்கய்யா. இப்போது உங்களுக்கு உங்களுக்கு இப்போ பார்க்குறவங்க வந்து உதவி எதனா செய்யணும்னா எப்படி செய்கிறது? உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் என்ன இருக்கா? எதுவும் இல்லை, இங்கே தான் வந்து தரணும். ம் சரி சரி சரி. நம்ம போயிட்டு வந்த பிறகு எதனா உதவி வந்துச்சுங்களா? வந்துச்சு, ரொம்ப சந்தோஷம். இப்போ திரும்பி போட போகிறோம், நம்ம எதனா உதவி வரும், நான் வந்து உங்களுக்கு அது பண்ணித்தரேன். ஓகேங்களா? கண்டிப்பாக. சரிங்க. உங்களை சந்தித்ததில், மீண்டும் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். நான் எங்கேயா? நான் காஞ்சிபுரம் தான், காஞ்சிபுரம் தான். சரிங்கய்யா, போயிட்டு வரேன். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. போயிட்டு வரேன். இங்கே வந்து எல்லா பக்கமும் லிங்கங்களும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், நான்கு புறமும் ஒரு ஒரு லிங்கங்கள் இருக்குது. காஞ்சிபுரம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி லிங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஒரு அடிக்கும், எங்கள் தாத்தா காலத்துலலாம் செப்பலே போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இங்கே எல்லா இடத்துலையும் சிவலிங்கங்கள் இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அந்த மாதிரி இந்த சிவலிங்கமும் வந்து பார்த்திங்கன்னா பூமியிலேருந்து கண்டெடுக்கப்பட்டு இவர்னால இப்படி இந்த கோயில் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே இங்கே சிவலிங்கம். இங்கே பாருங்கள், எல்லாத்துக்கும் வஸ்திரம் சாத்தி பூஜை பண்ணி ரொம்ப இவரே தான் ஒரு ஆள். இவரே இந்த நடுவில் நீங்கள் ட்ரோன் ஷாட்லலாம் பார்த்துருப்பீங்க, நடுவில் யாரும் இல்லாத இடத்துல இவர் தான் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கப்புறமா அந்த பக்கம் ஒன்று இருக்கும். இது பாருங்கள், இந்த சைக்கிள் அவர் யூஸ் பண்ணுற சைக்கிள் இதுதான். இது எல்லாமே அவரே கட்டினார். அந்த வில்வ மரம், நான் உள்ளே சொன்ன அந்த வில்வ மரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வில்வ மரம் இப்படி இந்த கோயிலுக்குள்ளே இப்படி வளர்ந்து இருக்கிறது தாங்க ஒரு ஸ்பெஷலான விஷயம். இந்த கோயில் வந்து எனக்கு வந்து உண்மையிலேயே ஆத்மார்த்தமாக ஒரு உணர்வு தர கோயில் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா அவருடைய பக்தி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எந்த அளவுக்கு அவருடைய பக்தியில் இந்த கோயிலை வந்து அவர் ஒரே ஆளாக அவர் வந்து நிர்வாகம் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு, பார்த்துட்ருக்காரு. இப்படி வரவங்க கிட்ட எழுதி காட்டுறாரு.
உங்களுக்கு எவ்வளோ வயசாகுதுங்கய்யா? எண்பத்தி நாற்பத்தாறில் பிறந்தீங்க. அப்போனா எவ்வளோ டக்குன்னு கால்குலேட் பண்ணால் எண்பது. ஓகே. இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே ட்ரெயின் போகும், ரயில்வே ஸ்டே இந்த ரயில்வே ட்ராக். ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து கிராஸ் பண்ணி வரணும், ட்ரெயின் இல்லாத நேரமாக பார்த்து. இங்கே சுற்றி பதினெட்டு லிங்கம் இருக்குது. ஆ, பூமிக்கு அடியில் இருக்குது. ம், ஆறு லிங்கங்கள் இப்போ வெளியே இருக்குது. ஓகே, சரி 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 சரி. அது கிணறா? இருபத்தோரு அடி. நீ நீங்கள் தனியாக தோண்டினது, நீங்கள் தனியாக தோண்டின கிணறு. ஆ, சூப்பர். பார்வதி சிலை கிடைச்சது அதில். ஆ, அவ்வளோ ஹைட்டில் பார்வதி. இங்கே இங்கே இருக்கிற சிலைலாம் இங்கே கிடைச்சது தான், சுற்றி கிடைச்சது. ம், சரி சரிங்கய்யா சரிங்கய்யா சரிங்கய்யா, நாங்கள் வரோம். ம், நான் ஏதாவது உதவி இருந்தால் எடுத்துகிட்டு வந்து நான் உங்களுக்கு தரேன். ஓகேங்களா? இங்கே வரவங்களும் ஐயாவுக்கு வந்து இந்த கோயில் அவர் இருக்கிற வரைக்கும் நிர்வாகம் பண்ணுறதுக்கு, அவர் இருக்கிற வரைக்கும் இந்த கோயிலை பார்த்துக்கிறதுக்கு உதவிகரமாக வந்து நீங்கள் ஏதாச்சும் பண்ண முடியும்னா இந்த கோயிலுக்கு நேராக வந்து பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க அன்பீஸ்வரர் கோயில் பேரே வந்து அற்புதமான பேர். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து ஒரு நல்ல உணர்வு தர ஒரு கோயில் இந்த கோயில் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே இருக்கிற அந்த ஸ்தல விருட்சமாக இருக்கிற அந்த மரம் பாருங்கள், வில்வ மரம். சுற்றி இங்கே வந்து அந்த மாதிரியான மரங்கள் இல்லை. ஆனால் அங்கே அந்த கோயிலில் அந்த இடத்துல அற்புதமாக அந்த மரமானது வளர்ந்துருக்கு. இந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சண்முகம் ஐயானால் அவர் பார்த்துட்டு இருக்காரு. நாற்பது வருஷமாக பேசாமல் இருக்காரு சிவபெருமான் சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து அந்த சிவலிங்கத்தை தோண்டி எடுத்து இங்கே அவர் கோயில் கட்டி இங்கேயே வசிக்கிறாரு. அவர் இவ்வளோ வருஷமாக அதை பார்த்துக்கிறாரு. இங்கே ஒரு கிணறு கூட வெட்டியிருக்காரு, இருபத்தோரு அடிக்கு வெட்டியிருக்காராம் கிணறு. அதுலேருந்தும் சிலைகள் கிடைச்சிருக்கு அவருக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு அன்போட ஒரு பாசத்தோட சிவபெருமான் கிட்ட இருக்காரு. அப்படி ஒரு ஒரு மனிதர் வந்து இந்த காலத்தில் இருக்கிறது வந்து ரொம்ப அரிது அப்படின்னு நான் சொல்லுவேன். எந்த ஒரு சுய நலம் இல்லாமல் இந்த இடத்துல சிவனுடைய பக்திக்காக ஒரு நாயன்மார் மாதிரி வாழ்ந்துட்டுருக்காரு இந்த இடத்துல. அவர் வந்து அவர் காலம் இருக்கிற வரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் நிறைய இந்த கோயிலுடைய மேம்பாட்டுக்கு வந்து நிறைய பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அதுக்கான உதவி வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இவருக்கு இந்த கோயிலுக்கு நம்ம உதவி செய்கிறதுக்கு அதுக்கான வழிமுறைகள் வந்து நான் பார்த்து ஒரு அக்கௌண்ட் நம்பர் வந்து நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஒரு Gpay நம்பரோ ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அதை கொண்டு வந்து நம்ம இவர்கிட்ட சேர்க்கலாம். இவர் நிறைய பிளான் வச்சுருக்காரு. இவர் டாக்டரும் கூட. அதெல்லாம் வந்து நான் இப்போ உங்ககிட்ட அந்த பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அவ்வளோ வந்து ஒரு ஒரு வித்தியாசமான மனிதர் இந்த காலத்தில் அப்படின்னு சொல்லணும். கண்டிப்பாக காஞ்சிபுரம் வந்தால் வந்து பாருங்கள். இவர் காலத்துக்கு அப்புறம் இந்த கோயிலை யார் பார்த்துப்பா அப்படின்னு கேட்கும்போது அதை அவர் பார்த்துப்பாரு அப்படின்றாரு. அந்த அளவுக்கு வந்து சரணாகதி அடைந்த ஒரு அற்புதமான மனிதரும் இங்கே இருக்கார். கோயிலும் இருக்குது. கண்டிப்பாக காஞ்சிபுரம் வந்தால் இங்கே வந்து பாருங்கள். Location லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். என்னால் முடிஞ்ச உதவி நான் இந்த கோயிலுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சிட்ருப்பேன். உங்களால் முடிஞ்ச உதவியும் நீங்கள் நேராக வந்தும் செய்யலாம், இல்லை என் மூலியமாகவும் செய்யலாம். ஓகேங்களா? இப்போ நான் இந்த காணொலியை இங்கே முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.